சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, இயேசு இருந்திருந்தால் பலரை போட்டு தள்ளியிருப்பார், ஈரானின் உச்ச தலைவர் அதிரடி கருத்து, எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் ஈரானை தாக்க israel தயாராக உள்ளது சவால் விடும் ராணுவ தளபதி, சர்ச்சையை தூண்டிய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்குவிர் டெம்பிள் மவுண்டில் வைத்து பேசிய விடயத்தால் பரபரப்பு, காசாவில் hamas மற்றும் இஸ்லாமிய ஜிஹாத் மீது தாக்குதல், ஐந்து பத்திரிகையாளர்கள் பலி, பணைய கைதிகளை சித்திரவதை செய்த hamas ஆதாரத்தை வெளியிட்ட israel. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இயேசு இன்று நம்மிடையே இருந்திருந்தால் ஒடுக்குமுறை மற்றும் உலகளாவிய ஆணவத்தின் தலைவர்களை எதிர்த்து போராட அவர் ஒரு கணம் கூட தயங்கியிருக்க மாட்டார் என ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா சையீத் அலி ஹமேனி தெரிவித்துள்ளார். கிறிஸ்துவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவர் தன்னுடைய அதிகாரப்பூர்வ வலைத்தளமான எக்ஸ் கணக்கில் நேற்று மாலை இந்த கருத்தை பதிவிட்டுள்ளார். மேலாதிக்க சக்திகளால் போர், ஊழல் மற்றும் வன்முறையில் தள்ளப்பட்ட பில்லியன் கணக்கான மக்களின் பசி மற்றும் இடம்பெயர்வை அவர் பொறுத்து கொண்டிருக்க மாட்டார் என்று கூறப்பட்டுள்ளது. israel நாட்டின் ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பை குறைமதிப்பிற்கு உட்படுத்த முயற்சிக்கும் அவருக்கும் ஐடிஎஃப் அவர்களுக்கு எதிராக உறுதியாக நிற்கும் என israel தலைமை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஹெர்ஷி ஹலேவி கூறியுள்ளார். நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஐஏஎஃப் விமானிகள் பாடநெறி பட்டமளிப்பு விழாவில் அவர் தெரிவித்த கருத்தின் போது ஈரானை எந்த நேரத்திலும் தாக்க israel தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ளார். israel நாட்டின் ஐடிஎஃபின் ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பை குறைமதிப்பிற்கு உட்படுத்த முயற்சிக்கும் அவரும் அவர்களுக்கு எதிராக உறுதியாக நிற்பார்கள் என்பதை iran, அதன் பிரதிநிதிகள் மற்றும் முழு மத்திய கிழக்கு நாடுகளும் அறிந்து கொள்ளட்டும். சிக்கலான அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் நிலையில் உயர்தர திட்டமிடல் மற்றும் துல்லியமான உளவுத்துறை முதல் மேம்பட்ட விமானங்கள் மற்றும் முக்கியமான முடிவுகளை எடுக்கும் மக்கள் வரை நாங்கள் நம்பியிருக்கக்கூடிய பணியாளர்கள் எங்களிடம் உள்ளனர் என்பதை நாங்கள் அறிவோம் என்று அவர் விரிவாக கூறினார். தேசிய பாதுகாப்பு அமைச்சர் டாமர் பென்குவிர் இன்று காலை எருசலேமில் உள்ள டெம்பிள் மவுண்டிற்கு வருகை தந்திருந்தார். வருகை தந்த அவர் இஸ்ரேலின் வீரர்களுக்காகவும் hamas சிறைபிடிக்கப்பட்ட பணைய கைதிகள் திரும்புவதற்காகவும் பிரார்த்தனை செய்ய இந்த பயணத்தை மேற்கொண்டதாக தன்னுடைய ட்விட்டர் கணக்கில் பதிவிட்டுள்ளார். அங்கு மேலும் கருத்து பகிர்ந்த அவர், நமது வீரர்களின் பாதுகாப்பிற்காகவும் கடத்தப்பட்ட அனைவரும் விரைவாக திரும்புவதற்காகவும் கடவுளின் உதவியுடன் போரில் முழுமையான வெற்றிக்காகவும் பிரார்த்தனை செய்யவே இன்று எங்கள் புனித இடத்திற்கு சென்றேன் என இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்குவிர் பதிவிட்டுள்ளார். இந்த வருகைக்கு பதிலளிக்கும் விதமாக பிரதமர் அலுவலகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அதில் டெம்பிள் மவுண்டின் தற்போதைய நிலை மாறவில்லை என கூறியுள்ளது. கடந்த காலங்களில் பென்குவிர் டெம்பிள் மவுண்டிற்கு மீண்டும் மீண்டும் வருகை தந்ததுடன் அவர் அங்கு விடுத்த அறிக்கைகள் அதிக விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ளது. ஆகஸ்ட் மாதம் பென்குவிர் யூத விடுமுறையான திஷா பாவ் அன்று டெம்பிள் மவுண்டிற்கு சென்று யூதர்கள் புனித இடத்தில் பிரார்த்தனை செய்ய அனுமதிப்பதே தனது கொள்கை என்று கூறினார். அது மாத்திரமல்லாமல் நான் விரும்பியதை செய்ய முடிந்தால் டெம்பிள் மவுண்டில் ஒரு ஜெப ஆலயமும் நிறுவப்படும் என்றும் கூறினார். பென்குவிரின் கருத்துகளுக்கு முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ ஹேலண்ட் கடுமையாக பதிலளித்துள்ளார். டெம்பிள் மவுண்டில் தற்போதைய நிலையை சவால் செய்வது ஆபத்தானது என்றும் தேவையற்றது என்றும் கூறியதோடு இது பொறுப்பற்ற செயல் என்றும் விமர்சித்திருந்தார். அத்துடன் பென்குவிரின் நடவடிக்கைகள் israel அரசின் தேசிய பாதுகாப்பிற்கும் அதன் சர்வதேச அந்தஸ்துக்கும் ஆபத்தை விளைவிப்பதாகவும் விமர்சிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்திற்கும் இடையே பிரச்சினை ஏற்படும் போதெல்லாம் அதிகமாக பேசப்படுவது அல் அக்ஷா மசூதி. ஜெருசலேமில் புனித வளாகத்தில் உள்ள முக்கியமான வழிபாட்டு தலங்களுக்குள் இதுவும் ஒன்று. மக்கா, மதீனா ஆகியவற்றுக்கு பிறகு இஸ்லாமியர்களின் மூன்றாவது புனித தலமாக இது கருதப்படுகிறது. இந்த புனித வளாகத்தின் உரிமை யாருக்கு என்பதே பிரச்சனையின் அடிப்படையாக இருக்கிறது. கடந்த காலங்களிலும் அல் அக்ஷா மசூதி தொடர்பான சர்ச்சை காரணமாகவே பலஸ்தீனியர்களுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் இடையே பல மோதல்கள் தொடங்கியமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய விமானங்களும் பீரங்கிகளும் நேற்று மாலை காசாவில் hamas மற்றும் பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் குறித்த தாக்குதல் இன்று அதிகாலை வரை தொடர்ந்ததாகவும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் காசா நகர பகுதியில் ஐடிஎஃப் மற்றும் ஐஏஎஃப் பீரங்கிகள் hamas மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. ஐடிஎஃப் துருப்புகளுக்கு எதிராக வெடிக்கும் ட்ரோன் தாக்குதலை hamas நடத்த திட்டமிட்ட நிலையில் அந்த பகுதியை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக israel ராணுவம் குறிப்பிட்டது. ஆனால் தாக்குதலுக்கு முன்னர் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் ஆபத்தை குறைக்க ஏராளமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன என்று குறிப்பிடப்பட்டது. நேற்று முதல் இன்று வரை காசாவின் நுசிராட் பகுதியில் பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் குழு மீது விமானப்படை தாக்குதல் நடத்தியதாக ஐடிஎஃப் தெரிவித்துள்ளது. இந்த இரண்டு தாக்குதலுக்கு பிறகு அல் ஹுட்ஸ் அல் ஜூம் தொலைக்காட்சி சேனலில் பணியாற்றிய ஐந்து பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டதாக அரபு ஊடகங்களும் ராய்ட்டர்ஸும் கூறின. இஸ்ரேலின் இரண்டு தாக்குதல்களிலும் ஐந்து பத்திரிகையாளர்கள் உட்பட குறைந்தது பத்து பேர் கொல்லப்பட்டதாக காசா சுகாதார அதிகாரிகள் தெரிவித்ததாக ராய்ட்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அல் ஹுட்ஸ் டுடே தொலைக்காட்சி ஐந்து பத்திரிகையாளர்களின் பெயரை வெளியிட்டது. அவர்கள் அனைவரும் அதன் ஊழியர்கள். இது பற்றி ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவிக்கையில் இரண்டு தனித்தனி சம்பவங்களில் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டதாகவும் முதலாவது சம்பவத்தில் காசா நகரின் ஜெய்டவுன் பகுதியில் ஐந்து பேர் கொல்லப்பட்டதாகவும் இருபது பேர் காயமடைந்ததாகவும் கூறியது. இரண்டாவது சம்பவத்தில் நுசிராட் பகுதியில் ஐந்து பத்திரிகையாளர்கள் பயணித்த வாகனம் மீது தாக்குதல் நடத்தியதில் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் பத்திரிகையாளர்கள் சென்ற வேன் ஒரு ஊடக வேன் என்று குறிப்பிடப்படுவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. பத்திரிகையாளர்கள் தாக்குதலில் தாக்கப்பட்டதாக வெளியான தகவல்கள் குறித்து ஐடிஎஃப் இன்னும் கருத்து தெரிவிக்கவில்லை. எனினும் காசாவில் கூடுதல் தாக்குதல்களை நடத்தி மூத்த hamas போராளிகளை கொன்றதாக israel ராணுவம் இன்று தெரிவித்துள்ளது. கொல்லப்பட்ட hamas போராளிகளில் முகமது ஜமீல் சல்மான் பாஹூஸ் மற்றும் முகமது கமால் முகமது அல் ஹாஜ் ஆகியோர் அடங்குவர். ஹமாஸின் காசா நகர படைப்பிரிவின் பொறியியல் பிரிவில் பசூஸ் ஒரு மூத்த தளபதி என்றும் வெடிபொருட்களை வழங்குவதற்கும் அவரது வீட்டிற்குள் வெடிபொருட்களை சேமித்து வைப்பதற்கும் பொறுப்பானவர் என்றும் ஐடிஎஃப் கூறியது. அல்ஹாஜ் ஜெய்டவுன் நுக்பா நிறுவன தளபதியாக பணியாற்றினார் என்றும் ஐடிஎஃப் துருப்புகளுக்கு எதிராக ஹமாஸுக்காக துப்பாக்கி சுடும் தாக்குதலை நடத்தினார் என்றும் கூறியது. அத்துடன் மக்மூத் ஹமீல் சல்மான் பாசூஸ் தாக்குதலில் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. மக்மூத் ஹமாஸின் ஷெயா பெட்டாலியனில் ஒரு படைப்பிரிவு தளபதியாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. hamas சிறையிருப்பில் பணைய கைதிகள் அனுபவித்த துஷ்பிரயோகங்களை எடுத்து காட்டுவதோடு பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டு வீடு திரும்பிய பிறகு அவர்கள் எதிர்கொள்ளும் போராட்டங்களை என் பன்னிரண்டு செய்தி அறிக்கை கோடிட்டு காட்டியுள்ளது. hamas சிறையிலிருந்து தப்பிய முன்னாள் பணைய கைதிகள் மீது நடத்தப்பட்ட துஷ்பிரயோகத்தை விவரிக்கும் ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையை israel ஐக்கிய நாடுகள் சபையிடம் சமர்ப்பித்துள்ளதாக என் பன்னிரண்டு செய்தி வெளியிட்டுள்ளது. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒப்பந்தத்தில் விடுவிக்கப்பட்ட பணைய கைதிகளின் நிலைமைகளை இந்த அறிக்கை குறிப்பாக கோடிட்டு காட்டுகிறது என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் குறிப்பிட்டன. இந்த சாட்சியங்கள் சர்வதேச சமூகத்திற்கு ஒரு எச்சரிக்கை மணியாக செயல்படுகின்றன என israel சுகாதார அமைச்சர் ஜூரியல் புசோ நேற்று கூறியுள்ளார். பணைய கைதிகள் எங்கு தங்கினார்கள், இன்னும் சிறைபிடிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து என்ன எதிர்கொள்கிறார்கள் என்பதன் யதார்த்தத்தை உலகம் காண வேண்டும் என அவர் கூறியுள்ளார். விடுவிக்கப்பட்ட பணைய கைதிகளிடமிருந்து விரிவான சாட்சியங்களை இந்த அறிக்கை உள்ளடக்கியதாக என் பன்னிரண்டு கூறியது. ஹமாஸால் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்ட பெண்கள் அடிமைகளாக மாற்றப்பட்டதாக என் பன்னிரண்டு அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்ட குழந்தைகள் அக்டோபர் ஏழு படுகொலையின் வீடியோக்களை பார்க்க கட்டாயப்படுத்தப்பட்டனர். பணைய கைதிகள் மயக்க மருந்து அல்லது சரியான மருந்து இல்லாமல் அறுவை சிகிச்சைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர். மற்றவர்கள் தங்களை தாங்களே அழுக்காக்கிக் கொள்ள கட்டாயப்படுத்தப்பட்டனர். மேலும் பெண் பணைய கைதிகள் அடிமைகளாக மாற்றப்பட்டனர் என்று என் பன்னிரண்டு அறிக்கையை மேற்கோள் காட்டி தெரிவித்துள்ளது. பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவதற்கு சற்று முன்பு பணைய கைதிகள் நல்ல நிலையில் வைக்கப்பட்டனர் என்ற தோற்றத்தை உருவாக்க hamas உணவு பங்கீடுகளை அதிகரித்ததாக அறிக்கை கூறுகிறது. கூடுதலாக குழந்தைகள் பன்னிரண்டு தொடக்கம் இருபத்தி இரண்டு பவுண்டுகள் எடை இழந்ததாகவும் பெரியவர்கள் சுமார் முப்பத்தி மூன்று பவுண்டுகள் எடை இழந்ததாகவும் கூறப்படுகிறது. hamas சிறையிருப்பில் பணைய கைதிகள் அனுபவித்த துஷ்பிரயோகத்தை எடுத்து காட்டுவதோடு பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டு வீடு திரும்பிய பிறகு அவர்களின் போராட்டங்களையும் அறிக்கை கோடிட்டு காட்டியது. விடுவிக்கப்பட்ட பணைய கைதிகள் கடுமையான அதிர்ச்சியால் பாதிக்கப்படுகின்றனர். பலர் அரிதாகவே தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறுகிறார்கள். வழக்கமான வாழ்க்கைக்கு திரும்ப போராடுகிறார்கள். தனியாக தூங்க பயப்படுகிறார்கள் என்று அறிக்கை குறிப்பிட்டது. பலர் இன்னும் உடல் வலியால் அவதிப்படுகிறார்கள். விடுவிக்கப்பட்ட குழந்தைகள் உணவை சேமித்து வைக்கிறார்கள் அல்லது குறைவாக சாப்பிடுகிறார்கள், உணவுக்காக போராடுகிறார்கள் என்றும் குறித்த அறிக்கை தகவல் வெளியிட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.